நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் இருக்க பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி இளையராஜா, எஸ்பிபி, ஏஆர் ரஹ்மான் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான பாடகியாகவும் அவங்களுடைய சிங்கிங் கெரியரில் கிட்டத்தட்ட 20 வருடங்களில் 10 மொழிகளுக்கு மேலே 10,000 பாடல்களை பாடி அசத்தின ஸ்வர்ணலதா அவர்களை கொண்டாடுற வகையில் செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட் நடக்குது. இந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஸ்வர்ணலதா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து அவருடைய சகோதரர் மற்றும் மகள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமியான பிரியங்கா அவர்கள் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட்ல விஜயகாந்தோடைய சத்திரியன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய மாலையில் யாரோ மனதோடு பேசுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க.
மனதோடு பேசமே.
இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே நம்ம பிரியங்கா அவர்களை ரொம்பவே பாராட்ட, அதில் குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அந்த டைம்ல செம்ம ஹிட்டான ஒரு பாடல், மெலடி பாடல்கள்னால இந்த பாடலை ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பாடலை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அசத்திருக்கீங்க, அப்படியே சொர்ணலதா குரல்ல பாடின மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம பிரியங்கா அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த ஸ்வர்ணலதா அவருடைய சகோதரர் பேசும்போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஸ்வர்ணலதா அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு பாடல், அவங்களுக்கு இந்த பாடல் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது மட்டும் இல்லாமல் இதற்கப்புறம் நிறைய மெலடி பாடல்கள் பாடுற வாய்ப்பு கிடைச்சிருந்ததுன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு பாடல் எடுத்து நீ சூப்பரா பாடினமான நம்ம பிரியங்கா அவர்களை பாராட்டியிருந்தாரு. அதன் பிறகு அங்கிருந்த சக போட்டியாளர்கள் மற்ற பொதுமக்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி நம்ம பிரியங்கா அவர்களுக்கு ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தும் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து தன்னுடைய விடாமுயற்சியால இங்க வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க பிரியங்காவை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட்ல அவங்களுடைய ஐகானிக் மெலடி பாடலை எடுத்து அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.